அனைவருக்கும் வணக்கம். கர்ம வீரர், பெருந்தலைவர், கருப்பு காந்தி என்றெல்லாம் போற்றப்படும் Kamarajar அவர்களை பற்றி பேசப்போகின்றேன். Kamarajar அவர்கள் 1903ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 15ஆம் தேதி விருதுநகரில் பிறந்தார். இவருடைய தந்தையின் பெயர் குமாரசாமி, தாயார் பெயர் சிவகாமி அம்மையார். Kamarajar அவர்கள் காந்திய வழியை பின்பற்றி ஒத்துழையாமை இயக்கம், அந்நிய துணி எரிப்பு, சட்ட மறுப்பு இயக்கம் முதலிய போராட்டங்களில் ஈடுபட்டு 9 ஆண்டுகள் சிறை சென்றுள்ளார். Kamarajar 1954 முதல் 1963 வரை 9 ஆண்டுகள் தமிழக முதல்வராக பணியாற்றினார். இலவச கல்வி, இலவச மதிய உணவு திட்டம் என பல திட்டங்களை தொடங்கி வைத்தார். இதனால் கல்விக்கண் திறந்த Kamarajar என்று அழைக்கப்படுகிறார். தொழில்துறை, அணைக்கட்டுகள், மின் திட்டங்கள் போன்ற பல திட்டங்களை தொடங்கி தமிழகத்தை வளமாக்கினார். இதனால் Kamarajarஇன் ஆட்சி காலம் தமிழகத்தின் பொற்காலம் என்று அழைக்கப்படுகிறது. Kamarajar அவர்கள் 1975ஆம் ஆண்டு அக்டோபர் 2ஆம் தேதி மறைந்தார். நாட்டிற்காக வாழ்ந்த நல்லவரை காலம் முழுவதும் நினைத்து போற்றுவோம். நன்றி, வணக்கம்.